ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் அவியல் தான் எப்படி வைக்கன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து மெயினாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸாக இருக்கணும். ரொம்ப நாள் வாங்கி ஒரு 4 நாள் ஒரு வாரம் ஃப்ரிட்ஜில் போட்டு ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வைக்காமல் ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கின அன்னைக்கே வச்சோம் அப்படின்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை எடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து வெள்ளரிக்காய், வழுதனங்காய், மேக்ஸிமம் வந்து அவியலுக்கு கத்திரிக்காயை விட வழுதனங்காய் வந்து நல்லாயிருக்கும். இந்த க்ரீன் பிரிஞ்சால்னு சொல்லுவோம்ல, இது நல்லாயிருக்கும். வாழைக்காய், முருங்கைக்காய், புடலங்காய், பீன்ஸு, கேரட்டு, சீனி அவரை வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டால் நல்லாயிருக்கும். அப்புறம் பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு கிழங்கு வந்து நான் இன்றைக்கி உருளைக்கிழங்கு தான் எடுத்துருக்கேன். சேனக்கிழங்கு அப்படின்னு சொன்னால் எல்லா டைம்லேருந்து ஒரே போல் இருக்குல்ல. சில டைம் வந்து வாங்குறது ஊறல் இருக்குது, ஒரு மாதிரி நாக்கெல்லாம் அரிப்பு இருக்குது. அதனால் வந்து இப்போ வந்து நான் சேனக்கிழங்கு போடுறதில்ல. இல்லை உங்களுக்கு என்ன கிழங்கு பிடிக்குமோ அது போட்டுக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதுக்கு கூட ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஒரு 4-5 பீஸ் மாங்காய் சேர்த்துக்கோங்க. இப்போ வெஜிடபிள்ஸ் இவ்வளோ தான். இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு வர போகிறோம். இப்போ அதுக்கு மசாலா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் கூடுதலாக போட்டால் தான் அவியல் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு கூடவே ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம். இதை மசாலா வந்து ஒரு பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துகிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். இப்போ தேங்காய் அரைக்கும் போது உங்களுக்கு காரத்துக்கு தகுந்தாப்புல பச்சை மிளகாயும் எடுத்து அது கூட சேர்த்து பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் காய் கூட அப்படி போட்டுறீங்க அப்படின்னா ரெண்டாக கீறி போட்டுக்கோங்க. நம்ம மசாலா கூட அரைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் இப்போ சின்ன பிள்ளைங்கெல்லாம் சாப்பிடும்போது கூட வாயில் வந்து தேவைப்படாது. அதனால் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தேங்காய் வந்து நம்ம இந்த மாதிரி பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப அரைப்படக்கூடாது. காய் வந்து இந்த மாதிரி நீள வாக்கிலே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி நான் ஒரு தண்ணி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அவியல் வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நீங்கள் எந்த பாத்திரம்னா எடுத்துக்கோங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து மண் சட்டியில் வைக்கிறது வீடியோ ஃபுல் வீடியோ கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இப்போ அவியல் எப்போவுமே பொதுவாக வந்து தேங்காய் எண்ணெயில் வச்சா தான் சூப்பராக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு, தேங்காய் எண்ணெய் நம்ம லாஸ்ட்டு எனக்கு கொஞ்சம் கூட சேர்த்து கொடுப்போம். அதனால் இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ கடுகு கருவேப்பிலை சேர்த்துடலாம். இதில் வந்து வெந்தயம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். கடுகு கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதிலே வந்து கழுவி வச்சுருக்க வெஜிடபிள்ஸ் எல்லாம் சேர்த்துக்கோங்க.
இப்போ காயெல்லாம் நம்ம வந்து அதில் சேர்த்தாச்சு. இதில் ஒரே ஒரு இது என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து மாங்காய் சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மாங்காய் வந்து காய் வந்து நல்ல ஒரு கொதி வந்தப்புறம் லாஸ்ட் ரெண்டாவது நான் சேர்க்க சொல்லும்போது சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ புளி தான் சேர்க்குறோம், அதனால ஒரு அரை கப்பு தான் தண்ணி, புளி தண்ணி பாருங்கள், அரை கப்பு தண்ணி தான் சேர்த்து புளி தண்ணி சேர்த்துருக்கோம். மீதி வந்து தண்ணி நமக்கு இந்த காயில் உள்ளதே வந்து இறங்கி நல்லா வேகிறதுக்கு அவ்வளோ தண்ணியுமே போதும். சப்போஸ் நீங்கள் மாங்காய் சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து கொஞ்சம் கழித்து போட்டால் போதும். இப்போ வந்து புளி தண்ணி சேர்க்காம வெறுமனே உள்ள தண்ணியில் ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து இப்போ ஒரு மூடி போட்டு அந்த கொதித்து வேக ஆரம்பிக்கட்டும். அது வரை வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்கள், கொதித்து வேக ஆரம்பிச்சுட்டு தண்ணியெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சுட்டு பாருங்கள். இந்த டைமில் ஒருக்கா வந்து காயை வந்து நல்லா ஒருக்கா இதை போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணும்போது கரண்டியோட பேக் சைடு எடுத்து இந்த மாதிரி உள்ள போர்ஷன் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இதில் வந்து மஞ்சள் பொடி நம்ம சேர்த்து கொடுக்குறோம். சப்போஸ் நீங்கள் பச்சை மிளகு சேர்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அரைச்சி சேர்த்துட்டோம். நம்ம வந்து கட் பண்ணி சேர்த்தா என்ன அப்படின்னா, சின்ன பிள்ளைங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் வாயில் வைக்கும்போது மிளகு செவப்பட்டு அப்படின்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. அதனால தான் நம்ம அரைச்சி சேர்க்குறது. இப்போது இந்த கூட்டுக்கு தேவையான உப்பு, கல் உப்பு சேர்த்து கொடுத்துக்கிறேன். என்ன ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இதை போல் ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேம்லேருந்து வேகட்டும். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா சேர்த்து கொடுக்கலாம். இப்போ வந்து காய் வந்து ஏகதேசம் வெந்து ரெடி ஆகிட்டு இந்த டைமில் நம்ம மசாலா அதில் போட்டுடலாம். இதை போல் ஒருக்கா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இந்த அளவு தண்ணி சேர்த்தா தான் அவியல் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலா அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுக்கோங்க. நம்ம அதுக்கப்புறம் கிண்டி கொடுக்கலாம். இந்த மசாலாவோட சேர்த்து நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் பாருங்கள், நம்ம இந்த அரை கப்பு தண்ணி தான் சேர்த்தோம். இன்னும் கொஞ்சமாக தண்ணி இருக்குது. இன்னும் அது ஃபில்டர் ஆகும்போது நமக்கு கூட்டு வந்து கரெக்டாக ரெடி ஆயிடும். நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்பை வந்து கொஞ்சமாக எடுத்து டேஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணுறதுக்கு இந்த குழம்பை எடுத்து செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் கூட உப்பு போட்டு கொடுத்துட்டு இன்னும் ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிட்டு பாருங்கள், தண்ணியுமே கரெக்டாக ஃபில்டர் ஆகி ரெடி ஆகி வந்துட்டு அவியல். நீங்கள் உப்பு செக் பண்ணி தேவைப்படுறவங்க உப்பு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். அதில் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், அப்படியே ஊற்றிட்டு மூடி வச்சுருங்க. அப்படி சர்வ் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு பார்க்கலாம். அவியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு பாருங்கள். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். காய் வந்து எப்போவுமே வந்து இதை போல் குழஞ்சி போட்டோம்னா நல்லா வெந்து இது மேஷ் ஆகிடக்கூடாது. இதே போல் காய் எல்லாமே ஒத்த ஒத்தையாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸில் செய்யுங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் குக்கரில் வேக வைக்க வேண்டாம். ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் தான் ஆகும். நம்ம எல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னால். மாங்காய் சேர்த்திங்க அப்படின்னு சொன்னால் புளி சேர்க்க வேண்டாம். இல்லை அப்படின்னு சொன்னால் சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு போதும், கொஞ்சமாக போதும். தண்ணி கூட நம்ம அரை கப்பு தண்ணி தான் சேர்த்தோம், அதுக்கு மேலே தண்ணி எதுவுமே சேர்க்கல. இதே அளவில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.